உள்ளதா இருக்கா என்ன பண்ற வைத்தியம் பண்றா கிண்டல் பண்றியா என்ன பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொருத்தரையும் கைகளை அனுப்பிச்சிட்டு இருக்காரு என்னமே ஹாஸ்பத்திரி இப்படி எல்லாம் பேசுறேன் நான் ஒண்ணு தப்பா சொல்லு வைத்தியத்துல

ஒரு கூடையோ இல்ல கோணியோ வாங்கிட்டு வாங்க எதுக்கு மணியை கடையில சாமான் வாங்குற மாதிரி வந்திருக்கிற போயா நிறைய மருந்து இருந்த என்னங்க எனக்கு நிறைய தம்பி இருக்கா வச்சிருக்க தம்பிகளை சொத்து புராத்தி ஆஸ்பத்திரியிலே அடிச்சுடு ஐயோ என்னயோ ஐயோ என்னையா வயிற்று வலி தாங்க முடியல சார் ஐயோ ஐயோ யோ வயிற்று வலி இருக்குதுல்ல அப்புறம் சத்திர வாய் வேற வலிக்க போதியா சார்

கடைசியில படுக்கிறதுக்கு இந்த பார்க் இருக்கிற இடம் மரத்தடி எல்லார் வீட்டு சின்ன இது எல்லாமே ஃபில்லப் ஆயி போச்சுன்னா இந்த புல்லு தர சாப்பாடு பணம் இருந்தா பார்க் ஹோட்டலே சாப்பாடு நயா பைசாவா இருந்ததுன்னா நாயகட மசால் வடையும் செய்யும் ஐயா மசால் வடைய திங்கிற நீ ஏன் புல்லு திங்கிற நான் மசால் வடை திண்ணா என்ன அது சரி சொல்லி பாத்தியே ஏணி பசவாடி போஸ்டர் சுவர் போஸ்டர் சுவர்ல ஊட்டினா காசு ரோமியோ ஜூலியஸ் ரோமியோ என்னால தானே உனக்கு அந்த வேலை போச்சு

நாம விளம்பரத்தை செவத்துல ஒட்டுறோம் அந்த அம்மா நெத்திலேயே ஒட்டிருக்கு ரோமியோ நீ நம்மள திருடல திருடனையே காணோம் திருட எப்படி வெளிய வருவான் அதனால தான் பதுக்க வச்சிருக்கேன் ஓஹோ ஓட்ட வாரிய வச்சிட்டு ஒட்டிட்டு இருக்கீங்களே எப்படி இருக்கு நீ வாயை திறந்து தோசை ஊத்துற பாரு அது மாதிரி இருக்குது அரப்படி அரிசியில முக்காபடி கல்ல எடுத்து நான் உளுந்த என் கலந்து நான் உளுந்த உளுந்து சொல்றேன் என் வயிறு பத்து எரிது வயிறு எரியுதா ஏன் அடுப்பு எரியலையா இறங்க விட கைதா கைதா

உட்காந்து தோசை பாத்தியாமா கூட்டத்தை பாத்தியா கிட மாதிரி முக்கான பார்த்தாரா உனக்கு என்ன வயசு நாப்பத்தி அஞ்சு இன்னும் நாலு கணக்கு தான் பெராட்டி கட்ட வேண்டிய வயசுல தோசை வியாபாரம் பண்றேங்கிற நடக்குமா போ புண்ணியத்துல காசு பண்ணி வச்சிருக்குது துட்டாளி ஓட போ